Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா சொல்வதை நீ கேட்காமல் தள்ளிவிட்டு போனால் வாழ்க்கையில் உன்னை போல் ஒரு முட்டாள் யாரும் இல்லை என்று தான் உன் சாயப்பா உன்னை திட்டுவேன். வரும் வாய்ப்புகள் அனைத்தையுமே தள்ளிவிட்டு போய்க் கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் யாரை நம்பக்கூடாது அவர்களை தான் நான் நம்பி வாழ்கிறாய். அவர்கள் அனைவரும் சுயநலத்தோடு உன்னோடு இருக்கிறார்கள் என்று தெரிந்தும் நீ ஏன் மீண்டும் மீண்டும் ஏமாளியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய்? உன் வாழ்க்கையின் மீது உனக்கு அக்கறை இல்லையா? உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை நீதானே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இவர்களையெல்லாம் நம்பி உன் வாழ்க்கையை விட்டுவிட்டு இன்று அவர்கள் வாழ்வதை உன் கண்களால் பார்த்து கொண்டிருக்கின்றாயா? உனக்கான வாழ்க்கையை இனியாவது நீ தேடிக்கொள்ளவில்லை என்றால் இருக்கும் வாழ்க்கையையும் நாசமாக்கிக் கொள்வாய். நீ என் அன்பு குழந்தையே, இத்தனை நாள் துரோகத்தின் காதலை பார்த்து வாழ்க்கையை வெறுத்து போன உனக்கு நிஜமான அன்பு என்றால் என்ன, உனக்காக உயிரை கொடுக்கும் உயிர் என்றால் என்ன என்பதை பற்றி இன்று நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். ஏதோ ஒரு நல்ல நேரம்தான் உன் தாயே உன் சாயப்பாவின் வாழ்க்கையை உண்மை கேட்க வைத்திருக்கின்றது. இல்லை என்றால் எப்போதும் போல் நேரமில்லை என்று தள்ளிவிட்டு போய்விடுவாயே. இந்த வாக்கு உன் செவிகளில் கேட்கிறது என்றாலே நல்ல காலம் பிறந்துவிட்டது என்ற நம்பிக்கையோடு இரு. யாரையும் நம்பி நம்பி ஏமாந்து உன் வாழ்க்கையை நீ இழக்காமல் இனி வரும் வாழ்க்கையை உனக்காக நிம்மதியாக சந்தோஷமாக கடந்து வா. உண்மையான உறவை உனக்கு அடையாளம் காட்டப் போகிறேன். உன் மீது உண்மையான அன்பு வைத்த உறவை இன்று நீ அடையாளம் கண்டு கொண்டு உனக்கான வாழ்க்கையை இன்று முதல் நீ தொடங்கப் போகிறாய். யாரும் இல்லை என்ற வருத்தம் இன்றோடு உனக்கு போய்விடப் போகிறது. இன்றுதான் உன் உண்மையான வாழ்க்கையை நீ கண்டுபிடிக்கப் போகிறாய். இதனால் வரை நீ பட்ட கஷ்டங்களுக்கு இன்று முதல் விடிவு காலம் கிடைக்கப் போகிறது. போலியான உறவுகளை விட்டுவிட்டு உண்மையான உறவோடு உன் வாழ்க்கையை தொடங்கு. ஏமாந்த வாழ்க்கை போதும், இனியும் ஏமாந்து உன் வாழ்க்கையை இப்படியும் நீ அழித்து கொண்டிருக்காதே. உன் சாயப்பா சொல்வதை யோசித்துப் பார். அக்கறை இல்லாத உறவோடு வாழ்வதை விட அக்கறையாகவும் உயிராகவும் இருக்கும் உறவை தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கையை ஆரம்பி. நிராகரிக்கப்படும் இடத்திலிருந்து நீ நிராகரிக்கப்பட்டவளாக வாழ வேண்டாம். உன் வாழ்க்கை அழகிய ஒரு பூந்தோட்டமாக மாற உன் சாயப்பா நான் இருக்கும்போது எதற்காக வருத்தப்படுகிறாய்? உன்னை விட்டு சென்ற உறவுகளை விட்டுவிட்டு உனக்கான வாழ்வை இன்று முதல் தொடங்கும். உன்னுடைய வளர்ச்சியை கெடுக்க வேண்டும் என்று நினைத்துதான் உன் மனதில் இத்தனை காயங்களை ஏற்படுத்தி உன் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கும் இவர்களை விட்டு உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நீ தொடங்க உனக்கு என்னென்ன வேண்டுமோ அதை அத்தனையும் நான் செய்வேன் என்று இந்த நேரத்தில் உனக்கு நான் சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். நல்ல முடிவை எடு. இன்று இரவுக்குள் அந்த உண்மையான உறவை உன் கண்களில் காட்டுகின்றேன். உன் முடிவுக்காக உன் சாயப்பா நான் காத்திருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.